நிறைய தப்பான டீச்சிங்ஸ் இருக்குது. என்னன்னா பவுல் சொன்னதை வச்சு தான், அதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன். பவுல் என்ன சொல்லுவார் அப்படின்னா, பெண்களை எங்கே ஏற்றக்கூடாது, ஸ்டேஜில் ஏறக்கூடாது, பெண்கள் வந்து புருஷனை எதிர்த்து பேசக்கூடாது. அப்புறம் என்ன சொல்லுவார், பெண்கள் வந்துட்டு எல்லாத்தையும் மூடிட்டு தான் என்ன செய்யணும், வரணும். அதுக்குன்னா அது அயோக்கியமாக இருக்கும்னு வேற சொல்லுவார். சரியா? அது அயோக்கியத்தானா உங்க மேலே என்ன செய்யக்கூடாது, ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவார். சரியா? அதை எதை வச்சு சொல்லுவார்னா, பெண்கள் பலவீன பாண்டமாக இருக்கிறாங்க. ஏன்னா முதலாவது யார் வஞ்சிக்கப்பட்டா? ஏவாள் வஞ்சிக்கப்பட்டா. சரியா புரிஞ்சுக்கணும். பரிசுத்த ஆவியானவருடைய சாயலை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா பெண்கள்னு வரும்போது நான் பரிசுத்த ஆவியானவர் சாயலை தான் என்ன செய்யணும், பேசணும். எங்கெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் வாராரோ, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே ஆகும். நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும், எங்கெல்லாம் பலன் வருதோ, எங்கெல்லாம் வல்லமை வருதோ, அங்கெல்லாம் ஆவியானவர் தான் இருக்கிறார். இதை இன்னொரு வகையில சொல்ல போனா, பெண்களை அவர் வல்லமையால படைச்சிருக்கிறார். ஆனா ஒரு குடும்பம் பெண்கிட்ட மிஸ் பண்றதே என்னதுதான், வல்லமை தான். புரியுதா என்ன சொல்றேன்னு? பிசாசு எவ்வளவு குழப்பி வச்சிருக்கான் பாருங்க. ஆண்கிட்ட மிஸ் பண்றது அன்பு, பெண்கிட்ட மிஸ் பண்றது வல்லமை. சரியா? இதுக்கு இவங்க ரெஃபரன்ஸை வந்து யார் எடுப்பாங்க? ஏவாளை எடுப்பாங்க. சரியா? இப்போ எடுத்துக்கோங்க, ஏவாளை பாருங்களேன். ஆதாமுக்கு ஒரு துணை ஏற்படுத்தணும். ஆதாமுக்கு ஒரு துணை ஏற்படுத்துறாரு. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, உங்க பிள்ளைங்க கூட ஒரு துணையை அனுப்புறீங்கன்னு வைங்களேன். அந்த துணை உங்க பிள்ளைங்களோட வீக்கா இருக்குமா, உங்க பிள்ளைங்களோட ஸ்ட்ராங்கா இருக்குமா? அப்போ ஆதாமுக்கே ஒரு துணை தேவைப்பட்டுச்சுன்னா ஏவாள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிறான்னு யோசிச்சு பாருங்களேன். இப்போ பிசாசுக்கு நல்லா தெரியும், ஆதாம டைரக்டா தொட முடியாது. யாரை தொட்டாதான் தொட முடியும்? பாடி கார்டா நிற்கிற ஏவாளை தொட்டாதான் தொட முடியும். அதனாலதான் அவன் நேரா போய் ஏவாளை தொடுறான். சரி, இப்போ கடவுளை எடுத்துக்கோங்க. அப்போ கடவுளும் வல்லமையா யாரை தான் தொட்டிருக்கணும்? அந்த சாபத்துல யோசிச்சு பாருங்களேன். உன் வயிற்றில் பிறக்க போற பிள்ளை தான் பிசாசை மிதிக்கும்னு சொல்றார். ஆணை பத்தி சொன்னாரா? ஏன்னா வல்லமை பெண்கள் தரித்து இருக்கக்கூடியது. மேரிட்ட வந்து தான் ஜீசஸ் என்ன செய்யறாரு, பிறக்கிறாரு. ஒரு வல்லமையை ரிலீஸ் பண்றதே யாரு தான்? பெண்கள் தான். எல்லா சீசனும் உனக்காக நான் அவ்வளோ சாவேன், நான் காதையை வெட்டுவேன், அதை இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன்னு சொன்னவங்களாம் ஓடிட்டான். எல்லாம் ரூம்குள்ள நடுங்கிட்டு இருக்கானுங்க. ஒருத்தன் கடல்ல நடு கடல்ல இருக்கிறான். ஆனா இவங்க 3 பேர் ஸ்திரீகள் போறாங்க தைரியமா. எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். இப்போ சொல்லுங்க, வல்லமை யாரோடது? நியாயாதிபதிகள்ல ஒருத்தனும் இல்ல, இஸ்ரவேலை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்ல. திடீர்னு தெபொராள் எழும்பி, இந்த வசனத்தை வீட்டுல போய் வாசிங்க, தெபொராளாகிய நான் எழும்பும் அளவும்.